Hey guys, welcome back Ganesh. வழக்கம் போல இந்த வாரம் நடந்த comedy சம்பவங்களை கலெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். கேமராமேனுக்கு சேர்த்து மஞ்சள் நீராட்டு விழா நடத்திட்டாங்க.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்த.
பட்ட பகலில் ஏடிஎம்மினுள் வந்து ஒரு பெரியப்பா கிட்ட கேட்கிற கேள்வி அங்க இதெல்லாம்.
என்ன சார் காலையில கேக்குறீங்க, உனக்கு கடை திறக்க மாட்டாங்க சார்.
ஸ்க்ரூ போட்டு முடுக்க சொன்னா கம்மு போட்டு விட்டு அமிச்சிட்டாங்க. அவங்களாம் ஜாப்பனிய கடவுள்னு பாட்டி கிட்ட சொல்ல கற்பூரத்தை காட்டு. சார் உங்களையும் விட்டு வைக்கலையா சார் இவங்க?
நீதானே எம் மேல காதலுன்னு.
எவ்வளவு கடின உழைப்பு போட்டாதான் ஒரு நூறு லைக்ஸ் வாங்க முடியுது தெரியுமா? நீங்க பாட்டு பாடுறதுக்கு அந்த பச்சை சட்டைக்காரர் அவ்வளவு உதவியா இருக்கிறாருங்க. நான் வெளியே போற சும்மா போன் பண்ணிட்டே இருக்காதீங்கன்ட்டு பொண்ணு சொல்ல,
சும்மா நாற்பது வாட்டி போன் பண்ணிட்டு போன் எடுக்கல போன் எடுக்கலன்னு சொல்லாத.
மாப்பிள்ளை கழுத்துல மாலையை போட விடாம ஃப்ரெண்டு பிடிச்சி இழுக்க, நைட்டு ஃபுல்லா மனப்பாடம் பண்ண சொன்னேன், அந்த ரைம்ஸ் மனப்பாடம் பண்ணீங்களா?
நல்ல நல்ல டீச்சர்ஸ், நல்லா இருக்கு கேம்பஸ், ஹாஸ்டல் இருக்கு, டிரான்ஸ்போர்ட் இருக்கு, காசு கொஞ்சம் செலவு.
அவங்கவுங்க எதை எதையே கலெக்ட் பண்றாங்க. இங்க குண்டுமணியை கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்க கிராமத்துக்கு ரோடு போட்டா அவர் காதலுக்கு ரோடு போட்டுட்டு இருக்காரு.
ஊருக்குள்ள கோடி பொண்ணு யாரையும் நினைக்கலையே.
நூத்துக்கணக்கான கரப்பாம்பூச்சி அவர் காலில் ஏற பாக்குதுங்க. மாப்பிள்ளை அடுத்த வாரம் தான் வராங்க. ஆனா ட்ரைனிங் இப்ப இருந்து ஆரம்பிச்சிருச்சு. பாட்டி பக்கத்துல போயிட்டு பாட்டு பாட அவங்க பரிசு கொடுத்துட்டு போறாங்க.
எப்போதும் ஏங்க உங்களுக்கு என்னங்க நான்.
ஊருக்கு நாலு விளாகர் இப்படி இருந்தா ஊர் ஊர் போட்டுருங்க.
ரொம்ப மோசமா இருக்கு. கலாணி பேரும் முடிச்ச மாதிரி மொல்ல மாதிரி இருக்கான்.
அவங்க என்ன மாதிரி வண்டி இதுன்ட்டு பெருமையா பாக்குற மாதிரி தெரியலங்க. மனசு நல்லா இருக்கணும்ட்டு கோயிலுக்கு போலான்னு பார்த்தா அதுக்கு முன்னாடி உடம்பு நல்லா இருக்கணும் போலயே. ஒரு வித்தியாசமான வெங்காயம் நறுக்கும் கருவியை வாங்கி தர வீட்டுக்கு. மேடம் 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 ஒரு ஸ்மைல் மட்டும் மேடம். ரொம்ப ஸ்ட்ரிக்டான டேடியா இவரா? நல்லா நல்ல போட்டோவை எடுத்து அம்மா அனுப்ப நைஸ்னு ஒரு பதில். நல்லா பெருசா சொல்லுங்கம்மா. பிரெக்னென்ட் ஆகும்போது தொப்பையோட இருந்தவர் ரீல்ஸ்லாம் அம்மா ஐயாயிரம் ஐம்பதாயிரம்னு தராங்க. வீட்டில் தான் ஹாஸ்டல்ல கூட போய் உட்காந்து படிக்கிறாங்கன்னா பாருங்களேன். ஏழு நாள் என்ன ட்ரெஸ் போட்டு வராங்கன்னு வீடியோ எடுத்து போட்டாரு.
அவர் ட்ரெயின்ல என்னங்க கிங் சைஸ் பெட்ல தூங்குற மாதிரி தூங்குறாரு.
கண்ணாடி தூங்கடா, என் கண்ணாடி தூங்கடா.
ரொம்ப காஸ்ட்லியான கேக்கா இருக்கும் போலீங்களே. கொஞ்சம் பெண் மாதிரி நடந்து வாங்க மேடம். வீட்டுக்கு வந்த விருந்தாளி இதுக்கப்புறம் வரக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா உங்க போன வேலை உப்பு போடணும்னு வீடியோ போட அப்போ பேங்க்காரங்களுக்கு போடலாமான்னு கமெண்ட்ஸ். இன்னும் பத்து நிமிஷத்துல ஸ்கூலுக்கு போனோம். எக்ஸாம் ஹாலில் கேட்பாங்கல்ல இந்த கொஸ்டின்ஸ்லாம். நடக்கிறோமோ இல்லையோ எல்லா வீட்டுக்கும் மார்க் போட்டுன்னு போறோம். யாராச்சும் ஹஸ்பண்டுக்கு தெரியாம ஸ்வீட்டை ஒளிச்சு வைப்பாங்களா சார்? பாட்டு கொஞ்சம் கூட புரியல சார், அப்ப ட்ரெண்டிங் ஆக்கிடுவாங்க. காதலனுக்கு ஹெலிகாப்டர் வாங்கி தரவங்க தான் உண்மையான காதலியாமா. அங்க போருக்கு போற மாதிரி நடந்து வந்துட்டு கிட்ட வந்தோடனே ஹோம்லயே மாறுறீங்களே. நிஜ உலகத்துல பண்றது பத்தாதுன்னு இன்ஸ்டா உலகத்திலயும் பூந்துட்டீங்களே. என்ன கல்யாணம் பண்ண சொன்னா பரேட்லாம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இருபது பேரை உட்கார வச்சு அவங்க முன்னாடி இதை பண்ண அதை பண்ணனா எப்படி சார்? நல்ல பாட்டு, தயவு செஞ்சு நீங்க பாடாதீங்க. பொட்டு வச்சிருக்கிறது யாருக்கும் தெரியலன்னு அம்புக்குறி போட்டுலாம் காட்டுறாங்க. ஸ்பேனர் மாட்டிக்கிச்சுன்னு கண்ணாடியோட வெட்டி எடுத்தீங்க பாத்தீங்களா? ஒரு டாக்டரையும் நர்ஸையும் மிரள வைக்கிற பதில் எது தெரியுமாங்க? நூறு பேரையா தாத்தா? நீங்களா தாத்தா?
நீ இப்ப சொல்லு நூறு பேரை சொல்லிட்டு அடிப்பண்டி.
அவர் இருக்க ஏரியால கொசு ஓவரா இருக்குது போல. நீங்க பிகாம் ஸ்டூடெண்ட் தானே, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னா என்னன்னு கேட்க.
Interest is compounding basically.
ஐயாயிரம் கோடி சொத்தோட அதிபதி மேகி சாப்பிட வந்திருக்கிறாருங்க. ஏசி ரூம் கதவு சாத்திரக்கூடாதுன்னு தலகாணி வச்சுட்டு போறதெல்லாம் நியாயமா? யாருன்னே தெரியல. அவங்க வந்து ஆடினாங்க, இவரும் ஆடினாரு, அவங்க போயிட்டாங்க, இவரும் வந்துட்டாரு. யாரும் இல்லாத நேரத்துல நடன கலையை காட்டலான்னு பார்த்தாங்க. இப்படி போட்டோ எடுக்கிறதுக்கு உங்களுக்கு மோட்டிவேஷன் யாரு?
இதுதான் அந்த லைட்டா போடுற மேக்கப்புங்களா? சுத்த சைவம்னு சொல்லிட்டு சட்டக்குள்ளார சிக்கன் பிரியாணி சாப்பிட்றீங்களே. மனைவியை கன்வின்ஸ் பண்றதுக்கு என்ன மாதிரி ஆட்டம்லாம் போட வேண்டியது இருக்குது. மாவாட்டம் அரிய வகை கலையெல்லாம் அழிஞ்சுக்கிட்டு இருக்கத்தால தடுக்கிறாங்க. நீங்க பாடுற பாட்டை விட அந்த பிஜிஎம்லாம் பயங்கரமா இருக்குதேக்கா. அப்படியே இப்ப அவங்க பாக்குறதுக்கு தத்ரூபமா சிலை மாதிரியே இருக்கிறாங்கல்ல. ஈவினிங் போல பார்க்கு பக்கம் வந்து வைப் பண்ணாதாங்க ஸ்ட்ரெஸ் எல்லாம் போகுது.
காத்தடிக்குது காத்தடிக்குது காசு மேட்டு காத்தடிக்குது.
வயக்காட்டு பக்கம் போயிட்டு வாய்ஸ் இல்லாம ரீல்ஸ் பண்ணா என்ன? அந்த டேபிள் ஃபேனை கொஞ்சம் இந்த பக்கம் திருப்பி வைங்க. வாங்க நின்னுக்கிட்டு சாப்பிடலான்ட்டு கணவரை பாசமா கூப்பிட. ஏங்க மன பெண் மட்டும்தான் பூ வச்சுக்கணுமா என்ன? அவர் பாத்ரூம்குள்ள போய் பாட ஆரம்பிச்சாருன்னா எல்லாரும் தோத்துருவாங்க. போகும்போது நல்லா இருந்தது, வரும்போது சகதியாகி தூக்கிட்டு வர மாதிரி ஆயிருச்சு. வெறும் சீன் மட்டும் ரீக்ரியேஷன் இல்லை, அங்க இருக்கிற பொருளும் சேர்த்துதான். அவர்கிட்ட உள்ளூர்காரங்க கூட தோத்துருவாங்க போல. மறுநாள் காலைல கல்யாணம், அதான் இப்பயே ஒரு ரீஹர்சல் பாக்குறாங்க.
ஏ பாக்கு வெத்தல மாத்தி முடிச்சு பையன் வந்தாச்சு. ஏ பூ
அவன் அவன் கோடி கோடியா செலவு பண்ணி கூட நடிக்க முடியலங்க, நீங்க ஈஸியா நடிக்கிறீங்களே எப்படி? அவருக்கு இருக்கிற அந்த கொஞ்ச நாடி யாருங்க சிலிர்க்க வச்சது? அந்நியனே வந்தாலும் ஒதுங்கி போற அளவுக்கு ஒரு நடிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல இருந்தே பாட்டி டான்சர் தாங்க. அம்மா சீக்கிரம் வாங்க, இங்க ஒருத்தர் ஒரு வெயிட்டிங்ல இருக்கிறாரு.
போடு போடு, ஏத்து ஏத்து, வாலிமே ஏத்தணும்.
மாடி மேல யாரை தூக்கிட்டு போறாங்கன்னு இப்ப நீங்க ஆடிக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரே ஒரு லேடிஸ் தானே சார் இருக்காங்க வீட்டுல, எதுக்கு பத்து நைட்டி வாங்குறீங்க? அங்க மணமகளும் ஃப்ரெண்ட்ஸ் கூட்டமா அண்ணா இங்க ஒத்தையா ஒருத்தவங்க ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஹை சிசி வண்டியில நம்ம ஊர் ரோட்டுக்கு ஓட்ட விடாதேங்க.
காகித கப்பல் கடலில கவுந்துடு.
உங்க பிரியாணி ஒருத்தர் சாப்பிட்டா இருந்தான்னு சொன்னா அதுக்கே எத்தனை திருப்பு? தர்பூசணி கடையில போயிட்டு கடைக்கார வெளியே போக சொன்னா அப்புறம் எப்படி?
நீங்க போச்சு வெட்டி விட்டுட்டீங்களா, போயிட்டு ஆயா அடிச்சு கூட்டு வர போறாங்க பாருங்க.
நாங்காலி நாங்காலி.
அப்புறம் ஆத்திர அவசரம் எல்லாம் மாப்பிள்ளைக்கும் வரலங்க. இப்படி ஆசையா ஆட வந்தவங்களை ஆஃப் பண்ணி அனுப்பிட்டீங்களே. ஒரு பொம்மையை கூட விட்டு வைக்கிறது இல்ல சார். ஒன்பது மணி நேரம் ரயில் பயணங்க, அப்புறம் போர் அடிக்கும்ல. வீடியோட கடைசி வந்துட்டோம். வீடியோ பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.